அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு புனித நாள். முகமதியனுடைய விழாக்களிலே ஒரு பண்டிகை நாள், பக்ரீத் என்னும் பண்டிகை நாள். ஒவ்வொரு மதத்திலும், உலகிலுள்ள ஒவ்வொரு மதத்திலும் ஒரு உயர்ந்த தத்துவம், ஒரு உயர்ந்த குறிக்கோள், மனிதாபிமானம், உயிர்களிடத்தில் அன்பு என்று ஒவ்வொன்றிலும் உள்ளது. புத்த மதம், ஜைன மதம் மற்றும் இஸ்லாமிய மதம், கிறிஸ்தவ மதம், இந்து மதம் என்று எல்லாவற்றிலும் ஒரு உயர்ந்த தத்துவங்கள் உள்ளது. அவை ஒவ்வொன்றும் மனிதனுக்கு உதவியாக உள்ளது, மனிதனுக்கு வழிகாட்டியாக உள்ளது. அப்படிப்பட்ட முறையிலே இன்றைய தினம் இந்த பக்ரீத் பண்டிகை நாள் என்பதால் முகமதியருடைய அந்த பண்டிகை நாளில் முகமது நபி அவர்களின் ஒரு உயர்ந்த தத்துவம், அந்த தத்துவத்தை பற்றி எனக்கு தெரிந்ததை நான் கூறுகின்றேன். அவருடைய தத்துவங்களிலே சமத்துவம் இருந்தது, அதோடு வீரம் இருந்தது, விவேகம் இருந்தது, மனிதனுக்கு மிக மிக முக்கியமான ஒரு பகுத்தறிவும் இருந்தது. அதிலே சிறந்ததாக அது நான் அறிந்தது பசி. அந்த பசி என்பதை அவர் எப்படி ஒரு நோன்பாக கொண்டு வந்து செய்தார் என்பதற்கு எல்லோருக்கும் தெரிந்ததே. நான் அறிந்த மட்டிலே ரம்ஜான் பண்டிகை என்பது மனிதனுடைய பசியை அறிவதற்காக 30 நாள் நோன்பு, உமிழ்நீரை கூட உள்ளே இறக்காமல் அவ்வளவு கடினமாக இருந்து ஒரு பக்தியோடு இருந்து செய்தது. அந்த பக்தி என்பது வேறொன்றும் இல்லை, பயம்தான் பக்தி, பயம்தான் பக்தி, பயபக்தி என்றுதான் கூறுவார்கள். அது எல்லா மதங்களுக்கும் பொதுவானது தான். ஒரு மனிதன் ஒரு செயலை செய்யும் முன் நினைத்தபடி செய்யாமல் அவனுடைய அறிவுக்கு எட்டிய முறையிலே ஒரு ஆழ்ந்து சிந்தனை செய்து எல்லா காரியங்களையும் செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் முக்கியமாக எல்லா மதங்களிலும் ஒரு தத்துவம் உள்ளது. புத்தருடைய தத்துவம் ஆசை. ஆசையை எல்லா துன்பங்களுக்கும் காரணம் என்றார். அதேபோல் மகாவீரர் தத்துவம் உயிர்களிடத்தில் அன்பு வேண்டும் என்றார். ஒவ்வொரு மதத்திலும் உயர்ந்த தத்துவங்கள் உண்டு.
இவைகளிலே இந்த பசி என்பதை பற்றி நான் சிறிது கூற விரும்புகிறேன். பசிக்கு ஒரு மாபெரும் சக்தி உண்டு. எது என்றால், பசி வந்திட பறந்து போகும் என்று ஔவையார் கூறியிருக்கிறார். ஒரு 4 வரியிலே அதை கூறியிருக்கிறார். அதை உங்களுடன் நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். பசி வந்திட பத்தும் பறந்து போகும் என்றால் அந்த 10 எது? மானம், குலம், கல்வி, வன்மை, அறிவுடைமை, அடுத்தது தானம், தவம், உயர்ச்சி, தாளாண்மை, தேனின் கசி வந்திட செல்லியர் மேல் காமுறுதல் ஆக பத்தும் பசி வந்திட பறந்து போகும் என்றார். அந்த பசியை பற்றி அறிவதற்காக ஒரு பண்டிகையை உண்டாக்கியவர் நபிகள் நாயகம் அவர்கள். அந்த பசிக்கு மேல் உள்ளது மனிதனுடைய வாழ்க்கையிலே, உயிரினங்களின் வாழ்க்கை வேறு, மனிதனுடைய வாழ்க்கையிலே மிக முக்கியமானது 3. ஒன்று உணவு, இரண்டாவது உடை, மூன்றாவது இருப்பிடம். இந்த 3 இடங்களிலும் மையம் வகிப்பது எது என்றால், இப்போ நான் கூறியதிலே உள்ளதுதான் உடை. அந்த உடையை பற்றி கூறும்போது, அதாவது நபிகள் நாயகன் அவர்கள் அந்த பசியை பற்றி தான் கூறினார். உடை என்பது எப்படி முக்கியத்துவம் வைக்கிறது என்றால், அறிவு, நமது அறிவை எடை போடுவது இந்த ஆடை. ஓரறிவு உடைய தாவரம், இரண்டு அறிவு உடைய ஊர்வன, மூன்று அறிவு உடைய பரப்பன, நான்கு அறிவு உடைய மிருகம், ஐந்து அறிவு உடைய மனிதன், ஆறு அறிவு உடைய பகுத்தறிவு. இந்த 6 அறிவுகளுக்கும் 6 விதமான அறிவுகளும் இதிலே மனிதனுடைய அறிவு பகுத்தறிவு. இதிலே பகுத்தறிவிலே இந்த நடுநிலை வகிப்பது ஆடை. இந்த ஆடை மிகத்தான 6 அறிவு இருந்த போதிலும் ஆடையே பிரதான அறிவு என்று நாம் அறிந்தோம். எப்படி அறிகிறோம்? பசி வந்திட பத்தும் பறந்து போகும் என்றாலும் அதோடு இந்த ஆடை என்பது ஆடை இல்லாத மனிதன் அரை மனிதன். அது நபிகள் நாயகன் அவருடைய வாழ்க்கையிலே நடந்திருக்கிறது. ஒரு விருந்திலே அவர் சென்று அமர்ந்திருக்கிறார். அவரை விருந்து நடத்தியவர்கள் அவரை வெளியேற்றிவிட்டார்கள். வீட்டிற்கு சென்று மிக நேர்த்தியான ஆடைகளை அணிந்து கொண்டு மீண்டும் விருந்துக்கு வந்தார்.
மிக மிக மகிழ்ச்சியாக அவரை வரவேற்று விருந்துக்கு உட்கார வைத்தார்கள். உணவு பரிமாறப்பட்டது. எல்லோரும் உணவு உண்டார்கள். நபிகள் உணவு அவர் எடுத்துக்கூட கையிலே வைத்துக்கொண்டு அந்த உணவை ஒரு குச்சியை வைத்து அடித்து, இதோ நான் பட்டாடை உடுத்தியிருக்கிறேன், முதலில் வரும்போது சாதாரண உடை, அந்த உடைக்கு எந்த மதிப்பும் இல்லை, இந்த ஆடைக்கு மிக மதிப்பு உண்டு, ஆடையே நீ இந்த உணவை உண்ணு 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 என்று சொல்லி அந்த ஆடையை அடித்ததாகவும், அப்பொழுது கூடியிருந்த மக்கள் அனைவரும் தங்கள் தவறை உணர்ந்து அந்த ஆடை என்பதிலே மனிதனுடைய மகத்துவம் ஒன்றும் இல்லை, அவனுடைய மானத்தை காப்பது அந்த ஆடை, அது சாதாரணமாக இருந்தாலே போதுமென்ற ஒரு உத்தமமான ஒரு அறிவை அவர் ஏற்படுத்தியிருந்தார். இதிலே 6 உயிரினங்களிலும் மிகவும் உயர்ந்த மனிதனான மனிதன் ஆறறிவு படைத்திருந்தாலும் பகுத்தறிவு படைத்திருந்தாலும் அது அனைத்தும் பாதிதான். ஆடை இல்லாத மனிதன் அரை மனிதன் என்பதை நாம் அறிந்து கொண்டோம். அத்துடன் உயிரினங்களிலே நமது ஆடை சிறப்பாக இருந்தாலும் கூட ஒரு காலத்திலே இந்தியாவில், அது அநேகமாக தமிழ்நாட்டில் என்று நான் எண்ணுகிறேன், ஒரு ஆடை நெய்யப்பட்டது. அந்த ஆடைக்கு மஸ்லின் என்று ஒரு பெயர். அதை அரபு நாடுகளிலே அல்லது வெளிநாடுகளிலே மிக விருப்பமாக மிக உயர்வாக மேட்டுக்குடி மக்கள், ஜமீன்தார்கள், பிரபுக்கள், மன்னர்கள் அந்த ஆடையை வெகு விருப்பம் பட்டு அதை மேன்மையாக கருதி உடுத்தினார்கள். அந்த ஆடை அப்படி ஒன்றும் ரொம்ப முக்கியமான ஆடை. குளிரை தாங்குமா? தாங்காது. வெப்பத்தை தாங்குமா? தாங்காது. வேறு ஏதாவது நன்மை செய்யுமா? ஒன்றும் செய்யாது. ஆனால் அது ஒரு நேர்த்தியான ஆடை, ஒரு கண்ணாடி இலை போன்ற அந்த ஆடை, அது ஒரு உணர்வைத்தான் ஏற்படுத்தும். அதுவே அதுபோல பலவித ஆடைகள் இருந்தாலும் கூட நமது உயர்ந்த நோக்கமாக ஒவ்வொரு நாட்டிற்கும் ஒவ்வொரு ஆடை பொருத்தமாக இருக்கிறது. கம்பளி ஆடை அல்லது பருத்தி ஆடை, இது முக்கியமானது. வேறு ஆடைகளும் இருக்கலாம். தற்போது பலவித ஆடைகள் வந்துவிட்டது. பருத்தியும் இல்லாமல் அது தோலாகவும் இல்லாமல் எத்தனையோ நவீன இலைகளால் ஆடைகள் வந்துவிட்டது. அப்படிப்பட்ட நிலையிலே நமது ஆடைகளிலே பெயர் வாங்கிய இந்தியாவிலே, குறிப்பாக தமிழ்நாட்டிலே ஒரு பழமொழி சொல்வார்கள், கோவை என்ற ஊரை தமிழ்நாட்டின் மான்செஸ்டர் கோவை என்று சொல்வார்கள். தமிழ்நாட்டின் மான்செஸ்டர் கோவை. மான்செஸ்டர் இங்கிலாந்தில் உள்ளது. அங்கு ஒரு சாதாரண இடமாக இருந்த அந்த மான்செஸ்டர் நூற்பு ஆலைகள் தோன்றி மிக பிரபல்யமாகி இங்கிலாந்தில் மக்கள் அநேகம் பேர், கணக்கற்ற மக்கள் அங்கு குடியேறினார்கள் என்று அறிகிறோம். இதை போல அது தமிழ்நாட்டிலே கோயமுத்தூர் அந்த நூற்பு ஆலைகளிலே மிக சிறந்த இடமாக அமைந்தது. அதிலே முக்கியமானது என்ன காரணம் என்றால் ஒரு 6 வகை காரணம். முதலில் பருத்தி பஞ்சு சுற்றுப்புறங்களிலே அதிகமாக வேளாண்மை செய்தது. 2, தொழிலாளர்கள் குறைந்த கூலியிலே இருப்பது. 3, அது அந்த ஆடை எல்லா காலங்களிலும் பனிக்காலம், குளிர்காலம், வெயில் காலம் அணியக்கூடியதாக இருந்தது. அப்படி ஒரு 6 காரணங்களினால் அது மான்செஸ்டருக்கு இணையாக இருந்தது என்று கோயமுத்தூரை கூறுவார்கள். இன்னும் சொல்லப்போனால் பட்டாடைகள் காசியிலும் காஞ்சிபுரத்திலும் இன்னும் கர்நாடகாவிலும் ஒரு சிறப்பான நிலையை பெற்றிருந்தது. திருமணம் என்றால் அந்த பட்டாடைகள் மிக சிறப்பாக பயன்படுத்தப்பட்டது. இப்படிப்பட்ட நிலையிலே நாம் இந்த ஆடையும் உணவும் இருப்பிடமும் முக்கியம் என்று அறிகிறோம். இந்த திருநாளிலே இந்த ஆடையினுடைய மகிமையை உலக மக்களுக்கு உணர்த்திய அந்த முகமது நபி அவர்களை வணங்கி இந்த புனித பண்டிகையை நாமும் புனிதமாக நினைத்து எல்லாம் வல்ல சக்திகள் மூன்று இனங்களிலே மூன்று வகைகளிலே உள்ளது. முதல் வகை உணவு, இரண்டாவது வகை ஆடை, மூன்றாவது வகை இருப்பிடம் என்று எனக்கு தெரிந்ததை கூறி உங்களிடம் விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.